வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். பழங்குடியினர் போராட தெருவுக்கு இதுவரை வரவில்லை. அடிப்படை தேவைகளுக்காக அதை செய்யவும் நாங்கள் தயாராக உள்ளோம். சாலையின் அகலத்தை குறைத்து புதிய சாலை அமைக்கும் பணியை தடுத்து நிறுத்திய ஆதிவாசி மக்கள் எச்சரிக்கை. உதகை அருகே உள்ள ஆனைக்கட்டி, சிறியூர் ஆகிய பழங்குடியின கிராமங்களுக்கு செல்லும் சாலையின் அகலத்தை குறைத்து புதிய சாலை அமைக்கும் பணியை தடுத்து நிறுத்திய ஆதிவாசி மக்கள். உதகை தாலுகாவிற்கு உட்பட்ட சிறியூர், ஆனைக்கட்டி ஆகிய பழங்குடியின கிராமங்களில் இருளர் பழங்குடியினத்தை சார்ந்த ஆறுநூற்றிற்கும் மேற்பட்டோர் வாழ்ந்து வருகின்றனர். இந்த பழங்குடியின மக்களுக்காக ஆயிரத்து எட்நூற்றி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வாழைத்தோட்டம் சந்திப்பு முதல் சிறியூர் வரை நான்கு மீட்டர் அகலத்தில் இருபத்தோரு கிலோமீட்டருக்கு தார் சாலை அமைக்கப்பட்டது. நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலாக அச்சாலை சீரமைக்கப்படாமல் மிகவும் மோசமாக இருந்து வருவதை அடுத்து மத்திய அரசின் பிரதான கிராமப்புற சாலை திட்டத்தின் கீழ் தமிழக அரசு குண்டும் குழியுமாக சரி செய்து மீண்டும் மூன்று புள்ளி ஏழு ஐந்து மீட்டர் அகலத்தில் தார் சாலை அமைக்க பதினான்கு கோடி ரூபாயை ஒதுக்கியது. கடந்த மாதம் அதற்கான டெண்டர் விடப்பட்டு கடந்த வாரம் பணிகள் தொடங்கிய நிலையில் முதுமலை புலிகள் காப்பக வெளிமண்டல துணை கள இயக்குநர் இரண்டு புள்ளி எண்பது மீட்டர் அகலத்திற்கு மட்டுமே சாலை அமைக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். அவரது உத்தரவுப்படி ஒப்பந்ததாரர் பணிகளை மேற்கொண்ட நிலையில் ஆத்திரமடைந்த ஆனைக்கட்டி மற்றும் சிறியூர் கிராமத்தை சார்ந்த நூற்றிற்கும் மேற்பட்ட பழங்குடியின மக்கள் இன்று சாலை பணி நடைபெறும் இடத்திற்கு சென்று பணியை தடுத்து நிறுத்தினர். மேலும் தமிழக அரசு நிர்ணயித்துள்ள மூன்று புள்ளி ஏழு ஐந்து மீட்டர் அகலத்தில் சாலையை அமைக்க வேண்டும் என்றும் அகலத்தை குறைத்து சாலை அமைக்க விடமாட்டோம் என்றும் கூறி பணியை தடுத்து நிறுத்தினர். இதனையடுத்து சாலை பணி நிறுத்தப்பட்ட நிலையில் விரைவில் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து முறையிட உள்ளதாகவும் சாலையை ஏற்கனவே உள்ளது போல அமைக்க வேண்டும் என்றும் இல்லாவிட்டால் ஏழு ஆதிவாசி கிராம மக்கள் ஒன்றிணைந்து தெருவுக்கு வந்து போராட்டத்தில் ஈடுபட இருப்பதாகவும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இதுவரை பழங்குடியினர் போராட தெருவுக்கு வரவில்லை. அடிப்படை தேவைகளுக்காக அதை செய்யவும் நாங்கள் தயாராக உள்ளோம் என்றனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
சார், எங்களுக்கு ஆக்சுவலி ஒர்க் ஆர்டர் படி மூணு எழுபத்தஞ்சு இருக்குதுங்க.
கொடுத்துருக்காங்க கலெக்டர். சரிங்க, மூணு எழுபத்தஞ்சு. இப்போ எவ்வளோ போடுறீங்க?
மூணு மீட்ரு போடுறோம்.
எதுக்காக மூணு மீட்ரு போடுறீங்க?
சார், ஃபாரஸ்ட்டு மூணு மீட்ரு தான் அப்ரூவல் கொடுத்துருக்காங்க.
ஃபாரஸ்ட் கொடுத்துருக்காங்க.
ஃபாரஸ்ட்டு டிபார்ட்மெண்ட்டு ஃபாரஸ்ட் என்ன சொல்கிறாங்களோ அதை செய்யணுனாங்க.
ஆ,
மூணு மீட்ரு போட சொன்னாங்க, மூணு மீட்ரு போட்டுருவோங்க.
இது பிடி வரைக்கும் நீங்கள் சொன்னீங்களா சொல்லலையா? பிடி தானே சொல்லியாச்சு.
நமக்கு எல்லா எல்லாத்துக்கும் சொல்லியாச்சு சார். டிப் நம்ம நம்ம பிடி நாங்கள் சொல்ல, எங்களுக்கு ஒரு ஆஃபீஸர் இருக்காங்க டிஆர்டிஏல, அவங்கள்ட்ட இன்ஃபார்ம் பண்ணியாச்சு.
ஆ சரி. ஆ ம்
ஃபாரஸ்ட்டுக்கும் சொல்லியாச்சு. அவங்க மூணு மீட்ரு போடுங்க, ஃபாரஸ்ட் என்ன சொல்கிறாங்களோ செய்யுங்கன்னாங்க.
சரி சரி, இந்த வேலையை நீங்கள் இதோடு நிறுத்திடுங்க.
அந்த மூணு மீட்ரு போடுறோங்க.
இப்போ வேலை செய்யாதீங்க. நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு கலெக்டர்கிட்ட போகிறோம்.
சரி,
அடுத்தது கவர்மெண்ட்டு என்ன மெஷர்மெண்ட் கொடுத்துருக்காங்களோ அந்த மெஷர்மெண்ட்டை தான் நீங்கள் போடணும்.
ஓகே. நாங்கள் போடுறதுக்கு ரெடி தாங்க.
அந்த இல்லை அந்த மெஷர்மெண்ட் தான் போடணும்.
அவங்க நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணிடுங்க.
அதில் கம்மி பண்ணுறது அந்த இந்த வேலையை இன்றைக்கி நிறுத்திடணும். இனி வேலை செய்யக்கூடாது.
சரி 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 சரி
நாங்கள் கலெக்டரை பார்த்து என்ன பண்ண அடுத்த கட்ட நடவடிக்கை நாங்கள் பண்ணுறோம்.
சரிங்க.
இதை வந்து இந்த ரோடு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் வந்து ரோடு போட்டது. அன்றைக்கி ரோடு போடும்போது ஆர்டி டிபார்ட்மெண்ட்டில் வந்து நாலு மீட்டருக்கு ரோடு போட்டாங்க. நாலு மீட்ரு ரோடு போட்டதுலேருந்து இது நாள் வரைக்கும் மெயின்டெனன்ஸே கிடையாது.
நாற்பது கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் ஆயிடுச்சு. இந்த நாற்பது வருஷத்தில் தான் கஷ்டப்பட்டு நம்ம இந்த ரோடு வாங்கினோம். ரோடு வாங்கி இப்போ வரும்போது அந்த பழைய ரோடு என்ன அளவு இருந்துச்சு அந்த ரோடு அளவு போடாமல் தன்னிச்சையான முடிவெடுத்து ரெண்டு எண்பதுக்கு தான் போடுறாங்க. அதை இப்போ வண்டி மிதித்து வரும்போது ஒரு இருபது பாயிண்ட் சேர்ந்து மூணு மீட்ரு வந்திருக்கு. கவர்மெண்ட்டில் என்ன மெஷர்மெண்ட்டு கொடுத்துருக்காங்களோ அந்த மெஷர்மெண்ட்டை எங்களுக்கு அந்த ரோடு போட்டாகணும். இல்லைன்னா இதை வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை எடுத்து நாங்கள் சாலை மறியலுக்கானாலும் சரி உண்ணாவிரதத்துக்காக நாங்கள் தயாராக இருக்கோம். இது வரைக்குமே ட்ரைபல்ஸ் மக்கள்ன்றது தெருவுக்கு வராமல் இருந்தோம். இனிமேல் நாங்கள் வர்றதுக்கு தயாராகிட்டோம். தயவு செஞ்சு.